பிள்ளைங்களா விளையாடலாமா? பாண்டி விளையாடலாமா? இங்க பாருங்க, எழுத்துக்களை எழுதி வச்சுக்கிறேன். இதுல நாம வார்த்தைகளை சொல்லிக்கினே விளையாட போறோம், விளையாடிக்கினே படிக்க போறோம். சரிதானா? ஃபர்ஸ்ட் சாதனாவா? பம்பரம் சொல்லு, பம்பரத்துல குதி பாப்போம். ஆ ஆ ஆ ஆ வெரி குட், கிளாப் பண்ணுங்க. அடுத்த ஆள் யாரு? சந்தோஷ் வா, பட்டம்ல குதி. ஆ ஆ ஆ ஆ வெரி குட், கிளாப் பண்ணுங்க. சிவபாலன் வா, மரத்துல குதி. ஆ ஆ ஆ ஆ ஆ வெரி குட். அடுத்த வா, ஜெயசீலன் வா, மாம்பழம் குதி பாப்போம். ஆ ஆ ஆ ஆ ஆ இங்க பாரு. ஆ வெரி குட், சூப்பர். எல்லாருமே பாண்டி விளையாடலாமா? விளையாட்டு எப்படி இருக்கு?